என்ன பார்த்து சிரிச்சிட்டீங்களா?
இல்ல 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 இல்ல, நாங்க பேசி சிரிச்சிருந்தோம்.
நாங்க பேசி சிரிச்சிருந்தோம்.
இதுவும் ஒரு வகையான பகடி வதைதான்.
ஏ மோனிகா, இங்க வா. என்ன வர வர குண்டாயிட்டே போற?
இல்லையே, நான் ஒரே மாதிரி தானே இருக்கேன்.
வெளுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. திண்டு திண்டு தூங்குறியோ வீட்டில்?
அதே வேலையா தான் வச்சுக்கிட்டு இருக்கு போலக்கு.
வேலை எதுவும் செய்ய மாட்டேன், தின்னு நல்லா.
சரி சரி.
இதுவும் ஒரு வகையான பகடி வதைதான். இதை உருவக்கேலி என்று கூறுவர். ஒருவரின் உருவத்தை வைத்து கேலி செய்வதாகும்.
என்ன
ஏன் எவ்வளோ வச்சுங்க?
மூணு வச்சிருக்கானே.
ஒரு
இல்லைண்ணே, எங்க அம்மா எனக்கு சாப்பிட காசு கொடுத்தாங்கண்ணே.
ஏன் ரெண்டு ஏரியா?
இல்லை வேணாண்ணே வேணாண்ணே வேணாண்ணே, எங்க அம்மா எனக்கு சாப்பிட காசு தந்தாங்கண்ணே.
யா அண்ணன் வந்து நீ சின்ன பையனால அமைதியா பேசுறியா?
வேணாண்ணே வேணாம்.
காசு டேய், காசு எடுடா.
வேணாண்ணே, காசு
டேய் டேய் டேய், விடு விடு, சின்ன பையன் போட்டோம். டேய் போ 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 போடா டேய்.
இதுவும் ஒரு வகையான பகடி வதைதான். பணம் திருடுவது.
தீபாவளிக்கு எடுத்த போட்டோ போடும், லைக் அள்ளும்.
ஏய், இந்த வீடு நல்லா இருக்குல்ல?
ஆமா, உண்மையா நல்லா இருக்கு. சரி, அடுத்த வீடியோ பார்ப்போம்.
அடுத்த வீடியோ இங்க பாரு, ஆப்பிரிக்கா மூஞ்சி வெள்ளை வெள்ளைன்னு வந்துருச்சு.
இதெல்லாம் இதெல்லாம் நயன்தாரா போட்டோ ஃபேஸ்புக்கில் தூக்கி போடுது.
அதான் மொத இதுக்கு ஏதாச்சும் உனக்கு கழுவற ஊத்துற மாதிரி ஏதாச்சும் கமெண்ட் பண்ணணும்.
இல்லை கமெண்ட்.
என்ன போடலாம் சொல்லு?
உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்துருக்கியா? வெள்ளை குரங்கு அந்த மாதிரி போடலாமா இல்லை வேற ஏதாச்சும் போடலாமா?
வேற மாதிரி போடுவான். உன் மோ மூஞ்சி மொதல் நீ பார்த்துருக்கியா? போய் கண்ணாடியில் பாரு, டூப்ளிகேட் ஆப்பிரிக்கா மூஞ்சி.
ஆ, அதை மொதல் அதை மொதல் நீ டைப் அடிச்சு போடு.
ஓகே, ம் உன் மூஞ்ச மொத பார்த்துருக்கியா? கண்ணாடியில் போய் பாரு, டூப்ளிகேட் பண்ண ஆப்பிரிக்கா மூஞ்சி. ஓகே, பண்ணியாச்சு.
இதுவும்
இனிமேல் அது ஃபேஸ்புக் பக்கமே வந்துடக்கூடாது.
இதுவும் ஒரு வகை பகடிவதை. ஒருவரை இணையம் வழி மட்டம் தட்டுவது.
ஹாய் தனா, ரொம்ப ஸ்கூல் பக்கம் காணோம்.
ஹாய். இல்லை, எனக்கு கொஞ்ச நாளாக காசு இருந்தாலும் நான் ஸ்கூல் பக்கத்தே வரல.
ஐயோ, காசு சரியாச்சா?
ஆ, இப்போ சரியாச்சு. சரி சரி, எனக்கு கிளாஸ் இருக்குது, நான் போகிறேன். பாய்.
காய்ச்சலா காய்ச்சல் போய் சொல்லிட்டு போகுது பாரு.
அதான் வீட்டில் நல்லா இது என்ஜாய் பண்ணியிருக்கோம். உலகத்தையே தோக்கடிச்சிரு நடிக்கிற நடிப்புல.
இது இதோட வந்துச்சா ஏதாவது தொல்லையா இருக்கும்.
அதான் இனிமேல் நிம்மதியாக கூட இருக்க முடியாது நம்மளால, தொல்லை பிடிச்சிக்கு.
அதான் இருக்கவே முடியாது.
ஒருவரை முன்னே போகவிட்டு அவரை பற்றி பின்னே தவறுதலாக சொல்வதும் ஒரு வகையான பகடிவதைதான்.
கூடி நின்று நகைப்போரை கண்டால் தூர விலகு. சொல்லால் உன்னை சிதைப்போர் நிச்சயமாக நல்லவர்கள் கிடையாது. உன் சோகத்தை, உன் கண்ணீரை உனக்குள்ளே புதைத்து கொள்ளாதே. அதை சத்தமாக சொல். இங்கு யாரும் தனிமையில் இல்லை, உன்னோடு நாங்கள் இருக்கின்றோம்.
பகடி வதை.
செய்வது.
தவறு. இப்படி உங்களுக்கு நடந்திருந்தால்
உடனடியாக
ஆசிரியரிடம்
தெரிவிக்க வேண்டும்.